ஹலோ, வாழ்க வளமுடன். இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ராயபுரத்தில் இருக்கக்கூடிய லக்கி பாட் டாட் இன் அப்படின்ற ஷாப்புக்கு தான் வந்திருக்கேன். இங்கே கொலு பொம்மைகள் மட்டும் இல்லாமல் கொலு பொம்மைக்கு தேவையான ஆக்சசரிஸ், வஸ்திரங்கள், சுவாமிக்கு தேவையான அஹ், ஆபரணங்கள் எல்லாமே கிடைக்கும். இங்கே நான் ரொம்ப முக்கியமாக பார்த்த எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வச்சுருக்கேன். ஒரு நந்தி பொம்மை, அதுக்குள்ளே ஒரு அழகான ஆர்கிடெக்சர் வச்சு உள்ளுக்குள்ளே விபூதி வைக்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் சூப்பராக இருக்குல்ல. ஃபோல்டபுள் ஸ்டாண்டு மூணு செட்டு, அஞ்சு செட்டு, ஏழு செட்டு, ஒன்பது செட்டு, இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. இங்கே நான் ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கொலு பொம்மையோடைய குவாலிட்டி ரொம்ப ப்ரீமியமாக சூப்பராக இருந்தது. அந்த பாலிஷ், அந்த ஷைனிங் எஃபெக்டே சூப்பராக இருந்தது. இப்போ நான் ஒரு முருகர் காட்டுறேன் பாருங்கோ. இந்த ஃபினிஷை பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நான் இந்த முருகர் தான் இந்த வாட்டி நான் வாங்கினேன். இப்போ நம்ம ஆற்றுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், வாகனங்கள்லாம் வைக்கணும்னு ஆசைப்படுவோம். ரிஷப வாகனம், யானை வாகனம், நாக வாகனம்லாம் வைக்கணும்னு ஆசைப்படுவோம். பட் அந்த வாகனமெல்லாம் அவள் வச்சிருக்கா. நம்ம சுவாமி அலங்காரம் பண்ணி அந்த வாகனத்துக்கு மேலே வச்சு ஒரு ஒரு நாளைக்கு காமிக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான செட்டு, கல்யாண செட்டு, ஊஞ்சல் செட்டு, திருவிழா செட்டு, பிள்ளையார் செட்டு, பிள்ளையார் ஊஞ்சல் விளையாடுற செட்டு, பிள்ளையார் கிரிக்கெட் விளையாடுற செட்டு, பிள்ளையார் வந்து கேரம் பால் விளையாடுற செட்டு, இந்த மாதிரி பலவிதமான செட்டு அவகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ரிட்டர்ன் கிஃப்ட்டும் வச்சுட்டுருக்கா, விளக்கு வச்சுட்டுருக்கா. அதுக்கப்புறம் வந்து மாடர்ன் ரிட்டர்ன் கிஃப்ட், இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி கொடுக்குற கிஃப்ட்டு, பேக், இந்த ஜூட் பேக்ஸ் எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பித்தளை பாத்திரங்கள் கூட அவகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஜெர்மன் சில்வர் பாத்திரங்கள் இருக்குது, ஆபரணங்கள் இருக்குது. இந்த மாதிரி பலவிதமான கலெக்ஷன்ஸுமே வச்சுட்டுருக்கா. போதா குறைக்கு டெரகோட்டா ஜுவல்லரி, டெரகோட்டாவில் பிள்ளையார் பொம்மைகள், டெரகோட்டாவில் சுவாமி பொம்மைகள் எல்லாம் வச்சுட்டுருக்கா. சுவாமி அலமாரில் வைக்கிற மாதிரி அழகான விஷயங்கள். இப்போ தேர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், தொங்கின்னு இருக்கும் பாருங்க. அதுவுமே வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் திவான் வச்சுட்டுருக்கா. ஐயராத்துக்கும் சரி, ஐயங்காராத்துக்கும் சரி, நம்ம யாரெல்லாம் வைக்கணும் ஆசைப்படுறோமோ எல்லாமே இருக்குது. கோல குழா இருக்குது. இப்போ சுவாமி அலமாரியில் சின்ன சின்ன படி மாதிரி வச்சு பண்ணணும் அப்படின்னா கூட தீபாவளி செட்டு இந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டுருக்கா. எல்லாமே நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நீங்கள் கட்டாயமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நான் வந்து surely give you good warranty and guarantee about it. அதே மாதிரி சுவாமிக்கு தேவையான பித்தளை பாத்திரங்கள், சுவாமிக்கு தேவையான அந்த ஆபரணங்கள் அனைத்துமே இருக்க ஒரே இடம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி பாட் டாட் இன் தான். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ராயபுரம் கடைக்கும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுலேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வெப்சைட் இருக்குது, லக்கி பாட் டாட் இன் அப்படின்ற வெப்சைட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பலவிதமான மோட்ஸை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த நவராத்திரிக்கு கொலு பொம்மைகள், ஆபரணங்கள், வஸ்திரங்கள் எல்லாமே லக்கி பாட் டாட் இன் அப்படின்ற கடையில் சூப்பராக கிடைக்கும். கட்டாயமாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கோ. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பார்ப்போம். பாய்.